இன்றைக்கான அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the greatest of all time. ரீசெண்டாக தான் சென்னை ஷெட்யூலில் இந்த படத்துடைய ஷூட்டிங் மெம்பர்ஸ் முடித்தாங்க. அடுத்து இந்த படத்துடைய டீம் மெம்பர்ஸ் கேரளா போக போகிறாங்க. இந்த படத்துடைய ஃபைனல் ஷூட்டிங், அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் சீக்வன்ஸை கேரளாவில் திருவனந்தபுரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேடியத்தில் ஷூட் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணி இருக்காங்க. அதுக்காக தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு கேரளா போக போகிறாரு. அங்கே இருக்க ஃபேன்ஸுக்கெலாம் இது தெரிஞ்சிருச்சு. அதனால் எல்லாருமே ஏர்போர்ட்டில் பயங்கர தீவிரமாக தளபதி விஜய் அவர்கள் எப்போ வரப்போகிறான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. GameChanger இந்த படத்தில் ராம் சரண் அவர்களுக்கு டூயல் கேரக்டராக ஒருத்தர் அப்பாவாகவும் இன்னொருத்தர் மகனாகவும் வரப்போகிறான்ற மாதிரியான அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்துடைய ரிலீஸை அக்டோபர் இல்லை நவம்பரில் ரிலீஸ் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. கவின் அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. முக்கியமாக ஸ்டார் அப்படின்ற திரைப்படம் எலனுடைய டைரக்ஷனில் மே மாதம் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக கவினுடைய 5வது படம். இந்த படத்துடைய டைரக்டர் டான்ஸ் மாஸ்டர் சதீஷ். இந்த படத்துடைய சாங் சீக்வன்ஸை இப்போ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக கவினுடைய 6வது திரைப்படம் சிவபாலன்றவர் நெல்சன் திலீப் குமாருடைய அசிஸ்டண்ட், அவருடைய டைரக்ஷனில் பயங்கர விறுவிறுப்பாக இந்த படத்துடைய ஷூட்டிங் 46 நாள் ஒரு சிங்கிள் ஷெட்யூலாக முடிஞ்சிருக்கு. அடுத்த மாதம் கவினுடைய 7வது திரைப்படத்துடைய அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அடுத்தபடியான அப்டேட் தளபதி 69 டிவிவி என்டர்டைன்மெண்ட்ஸ் அவங்க தான் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க எச் வினோத் அவர்கள் தான் இந்த படத்துடைய டேரக்டராக இருக்க போகிறாருன்னு சொல்லிட்டு. தளபதி விஜய் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த படத்துடைய அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் யாஷ் அவர்களுடைய அடுத்த திரைப்படம் டாக்ஸிக். இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் கரீனா கபூர் நடிக்க போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்துடைய ரிலீஸை 2025 ஏப்ரலில் இந்த திரைப்படத்துடைய டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சூர்யா அவர்களுடைய அடுத்த திரைப்படம். எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க, வாடிவாசல் தான் அவருடைய அடுத்த படமாக இருக்க போகுதுன்றதை சொல்கிறாங்க. ஆனால் ரீசெண்ட் டைம்ஸில் கூட ஒரு கான்வர்சேஷனில் வெற்றிமாறன் சொல்லியிருந்தார், எனக்கு ஏற்கனவே விடுதலை பார்ட் 2 உடைய ஷூட்டிங் ப்ராசஸ் இருக்குது, இன்னும் ஒரு 30 டேஸ் இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் வாடிவாசல். அதை தாண்டி வாடிவாசலுடைய சிஜி ஒர்க்குக்காக லண்டனில் கொடுத்துருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு காளமாடு மாதிரியான ஒரு பொம்மை உருவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். அதை கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் போக போகுதுன்றதை சொல்லியிருக்காரு. அதை தாண்டி சூர்யா அவர்களும் 2 காளை மாடுகளை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அமீருக்கும் 2 காளை மாடு கொடுத்துருக்காராம். 2 பேருமே வந்து அந்த காளை மாடுகிட்ட ரொம்ப நெருக்கமாக பழகிக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராசஸ் கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிவிடும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. பட் அடுத்து சூர்யா அவர்களுடைய நடிப்பில் ரெடியாக போகிற திரைப்படம் சுதா கொங்காரோடைய டைரக்ஷனில் புறநானூறு அப்படின்ற ப்ராஜெக்ட். அமரன் திரைப்படத்துடைய டைரக்டரான ராஜ்குமார் பெரியசாமி அவருடைய அடுத்த திரைப்படம் கோபுரம் சினிமாஸ் கூட தான் இருக்க போகுது. இந்த திரைப்படத்துடைய ஹீரோவாக தனுஷ் தான் நடிக்க போகிறாரு அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனுஷுடைய லைனப்ஸ் அப்படின்றது பயங்கரமாக இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் அவரே ஹீரோவாக நடிச்சிட்ருக்காரு, இன்னொரு பக்கம் டேரக்டராகவும் வளம் வந்துட்டுருக்காரு.
பட் அவரை ஹீரோவாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காமிச்சது அப்படின்றது பார்த்தீங்கன்னா செல்வராகவன் அவர்கள் தான். அவருடைய டைரக்ஷனில் மறுபடியும் ஆயிரத்தில் ஒருவன் Part-2 நடக்க போகுதுன்றதை சொல்லியிருந்தார். இப்பயும் செல்வராகவன் என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரத்தில் ஒருவன் Part-2 உடைய ஸ்கிரிப்ட் ஒர்க் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு, இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அதனால் அந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு டிலே ஆகும். அப்படி அந்த படம் ஆரம்பித்தா அதில் கார்த்தியும் இருப்பார், தனுஷும் இருப்பாருன்றதை சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் புதுப்பேட்டை Part-2. இந்த படத்துடைய ஸ்கிரிப்ட் ஓவராலாக முடிஞ்சிருச்சு. கூடிய விரைவில் இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோன்றதை சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக தனுஷ் அவர்களுடைய ரசிகர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டாக இருக்க போது. விடாமுயற்சி ஒரு ஃபைனல் ஷெடியூலாக ஷூட்டிங்கில் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஒரு பயங்கரமான கார் சேசிங் சீக்வன்ஸை ஷூட் பண்ண போகிறாங்களாம். அந்த சீக்வன்ஸை ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா இந்த படத்துடைய மொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிடும் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க.